அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 17 அழுக்காறாமை 163வது குறள். அறன் ஆக்கம் வேண்டாதான் என்பான் பிறன் ஆக்கம் பேணாது அழுக்கறுப்பான். பிறரது செல்வத்தைக் கண்டு மகிழ்ச்சியடையாமல் அதற்காகப் பொறாமைப்படுபவன் அறத்தையும் செல்வத்தையும் இழந்தவனாவான். பொறாமைப்படுபவனுக்கு மறுமையில் நற்கதி கிடையாதபடி பாவம் உண்டாவதோடு இம்மையில் செல்வமும் அழியும் என்பது கருத்து. இம்மையிலும் மறுமையிலும் நஷ்டம் ஏற்படும். பிறனாக்கம் வேண்டாதான் என்பான் அறமும் செல்வமும் மறுமை இம்மை என இரண்டிலும் தனக்கு வேண்டாம் என்று கூறுவான் என பொருளாகும். எனக்கு அறமும் வேண்டாம், எனக்கு செல்வமும் வேண்டாம் என்று சொல்லுபவன்தான் பொறாமைப்பட்டு புருஷார்த்தங்களை விரும்பாது நஷ்டம் அடைவான் என்று விளக்குகிறார். இக்குறளினால் பொறாமையால் தானே அழிவான் என்பது கருத்தாகும். நன்றி, வணக்கம்.